ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா ஞாயிறு பிரதோஷம், அதாவது ராகு கால பிரதோஷ தரிசனம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது விசேஷங்களில் நிறைந்த வைகாசி மாதத்தில் வருகிற அனைத்து தினங்களும் பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாட்டிற்கு, அதாவது விரதம் மேற்கொள்வதற்கு ஏற்றதாக இருக்கிறது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷ தினங்களை வந்து காட்டிலும் சுப காரியங்கள் விரும்பி செய்யப்படுகின்ற ஒரு மாதமாக தான் இந்த வைகாசி மாதம் இருக்கிறது. அதாவது வருகின்ற வளர்பிறை பிரதோஷ தினத்தில் சிவபெருமான முறைப்படி வணங்கி வழிபடுபவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் விரும்பிய அனைத்தும் கிடைக்க பெற்று இறுதியில் பார்த்தீங்கன்னா சிவனில் வந்து கலக்கின்ற ஒரு பாக்கியமும் வந்து பெறுகிறாங்க. அந்த வகையில் வைகாசி மாதத்தில் வருகிற வளர்பிறை பிரதோஷ தினத்தில் சிவனை வழிபடுவதால் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள் விலகும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இப்போ வாங்க ஞாயிற்றுக்கிழமையில், அதாவது பிரதோஷத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு கிழமைகள்லையும் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு சில குறிப்பிட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து இருக்கிறது. அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ விரதத்தை கடைபிடித்தால் வந்து பல நன்மைகள் வந்து சேரும். சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை. இதனால் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை வந்து ரவி பிரதோஷம் என்றும் ராகு கால பிரதோஷம் என்றும் சொல்லுவாங்க. ரவி என்றால் சூரிய பகவானை வந்து குறிக்கக்கூடியது. பொதுவாக பிரதோஷ நேரம் வந்து மாலை 4:30 மணியில இருந்து 6 மணி வரை இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலமும் பிரதோஷ நேரமும் ஒன்றாக வாரதால வந்து நாளைக்கு வந்து மாலை 4:30 மணியில இருந்து 6 மணி வரையிலான நேரம் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். இந்த பிரதோஷத்தை ராகு கால பிரதோஷம் என்றும் வந்து சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் பிரதோஷ வழிபாடு செய்தால் நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீரா கஷ்டங்கள், கிரக தோஷங்கள் எல்லாம் விலகும் என்பது நம்பிக்கை. எனவே ராகு காலமும் பிரதோஷ வேலையும் இணைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் சிவாலயத்துக்கு சென்று அபிஷேக ஆராதனைகளில் வந்து கலந்து கொண்டும் சிவ தரிசனம் செய்கிறது வந்து கூடுதல் பலனை தரும். இப்போ வாங்க வழிபடுற முறையை பற்றி பார்க்கலாம். பிரதோஷ வேளையில் தேவர்கள் வந்து சிவன் சந்நிதியில் இருப்பாங்க. எனவே வந்து இந்த நாளில் பிரதோஷ வேளையில் சிவ தரிசனம் செய்ய வேண்டிய அவசியம் முக்கியம். அதாவது பிரதோஷ தினத்தில் காலை முதல் மாலை வரை பார்த்தீங்கன்னா உணவு உண்ணாமல் விரதம் இருந்துட்டு மாலை வந்து சிவ தரிசனம் செய்யணும். பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவனுக்கு சங்குப்பூ வில்வ இலை கொண்டு வந்து பூஜை செய்வது விசேஷம். அப்படியான பிரதோஷ தினத்தன்று மாலை 4:30 6 மணிக்குள்ளே வந்து சிவன் கோவிலில் சென்று பார்த்தீங்கன்னா பிரதோஷ தினத்தில் செய்யப்படக்கூடிய சோம சுக்த வலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் வந்து சண்டிகேஸ்வரரையும் வணங்கணும். அது மட்டும் இல்லாமல் நந்தி பகவானின் தீப ஆராதனைக்கு பிறகு வந்து மூலவரான சிவனிற்கு நடக்கக்கூடிய தீப ஆராதனையையும் நந்தியின் 2 கொம்புகளுக்கு இடையே வந்து பார்த்து ரசிக்க வந்து தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகுமாம். பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமான வலம் வரும் விதத்தை வந்து சோம சுக்த பிரதட்சணம் என்று சொல்லுவாங்க.
சோம சுக்தம் என்றால் வந்து அபிஷேக நீர் விழக்கூடிய கோமிகி தீர்த்த தொட்டியை வந்து குறிக்கும். இந்த தொட்டியை வந்து மையமாக வைத்து வளம் இடமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடம் வளமாக மேற்கொள்ளப்படும் பிரதட்சணை முறையே வந்து சோம சூக்த பிரதட்சணம் அப்படின்னு சொல்லி மேலே பிரதோஷ பிரதட்சணம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறதா. இந்த விரதம் இருக்கிறதால என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் வந்து திருமணம் நடக்கும், தொழில் மேன்மை அடையும், கடன் பிரச்சனைகள் தீரும், பகைகள் விலகும், அது மட்டும் இல்லாமல் நோய்கள் நீங்கும், போட்டித் தேர்வு எழுதுகிறவங்களுக்கெல்லாம் எளிதில் வந்து வெற்றி கிடைக்கும், வறுமை நீங்கி கூட செல்வம் பெருகும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.